TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய எலெக்ஷன் பாண்ட் சீரிஸ். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்போவுமே வந்து வழக்கம் போல் நிறைய சம்பவங்கள் இன்றைக்கும் லிஸ்ட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு ராகுல் காந்தியிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து பாஜக நாம் தமிழர்னு ஆரம்பித்து இப்படியே போயிட்டுருக்கு.
காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு காங்கிரஸால் வந்து இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு இந்தியா முழுக்க வந்து குறுக்க நடுக்க நடந்து மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்று இருக்க ராகுல் காந்தி அவர் வந்து
ம் ஐயா ஒரு நிமிஷம், இதில் வந்து சின்ன ஆட்சேபனை. குறுக்க நெடுக்க நடந்தது வந்து இன்னொரு ஆள். இவர் வந்து உண்மையிலே வந்து நல்ல யாத்திரையாக நடந்தார்.
இல்லை இல்லை குறுக்க நடு குறுக்க நடுக்கங்கிறது வந்து இந்த பக்கம் இங்கேருந்து அங்கேயும் இங்கேருந்து அங்கேயும் அப்படி நடந்திருக்காரு.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க. இங்கே நம்ம மக்கள்கிட்ட குறுக்க நெடுக்கணும்னா இங்கே ஒரு ஆள் சும்மா வந்து எல்லாரையும் விடுபாக்கூர் மாதிரி நடந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல இல்லை, காரில் நடந்தார்ல அவருன்னு நினச்ச அது மாதிரி நினச்சிடக்கூடாது.
அவர் எங்கே நடந்தார்? ஆ பஸ்ஸில் போன பாத யாத்திரை ஆ அது இல்லை, இது வந்து உண்மையான பாத யாத்திரை.
ஆ அப்படி நினச்சிடக்கூடாது. ஆ அது மாதிரி சொல்லுங்க.
அப்படி பாத யாத்திரை போய் மக்கள்கிட்ட ஏகபத்த வரவேற்பு பெற்றிருக்காரு.
ம்
அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக நேற்று வந்து தமிழ்நாடு வந்தார். முதல்ல மதுரை வந்து அங்கேருந்து நெல்லை போயிட்டு அப்புறம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பிரச்சாரத்துக்கு வரும்போது திமுக தலைவரும் அங்கே இருந்தார். அப்படிங்கும்போது போகிற வழியில் என்ன பண்ணியிருக்காரு, திடீர்னு காரை நிப்பாட்ட சொல்லி, ஆனால் என்ன காரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி அந்த டிவைடர்லாம் தாண்டி போய்
ம் எகிரி குதிச்சு அப்படி பயங்கரமாக வந்து
போயிட்டு அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டு அது பண்ணி பார்சல் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் தமிழக முதலமைச்சருக்கு வந்து அந்த ஸ்வீட்டை கொடுத்துருக்காரு. கொடுத்து
பின் குறிப்பு காசு கொடுத்து வாங்கியிருக்காரு.
So who are you getting sweets for?
ம்
மேடையில் வந்து அண்ணன் ஸ்டாலின், அன்பு அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் யாரையும் நான் அப்படி கூப்பிட்டதில்லை அப்படிங்கிறதையும் மேடையில் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
ம்
அந்த கூட்டத்தை பார்க்கும்போது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கோயம்புத்தூரில் ஒரு வேட்பாளர் நிற்கிறார்.
ம் ம்
அவர் என்ன சொன்னார், தேர்தலுக்கு பிறகு வந்து திமுக இருக்கவே இருக்காது அப்படின்னாரு.
ஆமாம் ஆமாம்.
கூட்டத்தை பார்த்தா இவ்வளோ கூட்டம் இருக்குது, டெபாசிட் கூட வாங்காதுன்னாரு.
ம்
அண்ணே நீங்கள் ஏற்கனவே அரவக்குறிச்சியில் ஒத்த ஓட்டு வாங்கினீங்கன்னே அந்த ஓட்டு கூட இங்கே வராது போல இருக்கேனே அப்படின்னு தான் நினச்சி நினைக்க தோணுச்சு அந்த கூட்டத்தை அந்த இதை பார்க்கும்போது. இதில் வந்து என்னென்னா, அந்த மக்கள் நிற்கிறாங்கல்ல, அந்த ஸ்வீட்டு கடையில் போயிட்டு நின்று பொறுமையாக டேஸ்ட் பண்ணி வாங்கிட்டு அந்த மக் காசு கொடுக்குறாரு.
ம்
காசை கொடுத்தோடனே ஃபோட்டோ எடுக்கணுன்னே ஆ வாங்க வாங்க எல்லோரும் வாங்க நின்று பொறுமையாக போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு.
ம்
இங்கேயும் ஒருத்தர் வந்தார், ரோட் ஷோலாம் பண்ணார்.
ம்
திடீர்னு முடிச்சுட்டு ஏதோ ஒரு மேடை ஏறும்போது பக்கத்தில் ஒரு திரும்பும்போது பக்கத்தில் ஒரு வயசானவர், கிட்டத்தட்ட ரெண்டு பேத்துக்கு ஒரே வயசு தான், மூணு வயசு தான் இருந்திருக்கும்.
ம் ரைட்டு.
அவர் கீழே விழுறாரு, கண்டுக்காமல் இவர் பாட்டுக்கு போயிட்டு ஸ்டேஜில் வளர்த்திக்கிட்டு இருந்தார்.
இதே மாதிரி யூபியில் ஒரு சம்பவமாக நடந்துச்சு. ஒரு வாட்டி யோகி ஆதித்யநாத் நின்றுக்கிட்டு இருப்பார், பின்னாடி காவலுக்கு நின்ன செக்யூரிட்டி கார்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். வந்து பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்க. இவர் கேஷுவலாக இவர் பாட்டுக்கு அதெல்லாம் கண்டுக்காமலே இது பண்ணிட்டு இருந்தார். அப்படிலாம் இல்லாமல் அப்படிலாம் இல்லாமல் மக்கள்கிட்ட மக்களோட மக்களாக எந்த ஒரு பந்தா பில்டப்லாம் இல்லாமல் வந்து இருக்கார் ராகுல் காந்தி.
ஃபோக்கஸ் நம்ம மேலே மட்டும் தான் இருக்கணுங்கிற அந்த ஒரு இது. ம்
அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு க்ரௌடு எப்படி இருந்துச்சு, அந்த வீடியோ இன்ஸ்டாவில் போட்டோன்னே எவ்வளோ வைரல் ஆச்சு அப்படின்லாம். ஸோ தமிழ்நாட்டு அரசியல் களத்தை வந்து இன்னும் அதிவேகமாக கொண்டு போகிறதுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதற்காக அந்த ராகுல் காந்தியுடைய வருகை இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம்.
கண்டிப்பாக அப்போ கோயம்புத்தூரில் பிரியாணி போட்டுருவாங்க போலயே.
அவரே தான் வந்து துன்புறுத்தாமல் போட்டுக்கோங்க அப்படின்னு அவரே ஒப்புதல் கொடுத்துட்டார்ல, அவருக்கே தெரிஞ்சு போச்சு துன்புறுத்தாமல் போட்டுக்கோங்க அப்படின்னு.
ம் ரைட்டு ரைட்டு. அப்போ கோவையில் வந்து மட்டன் பிரியாணி இருக்கு.
இந்த கோவையில் பிரியாணின்னு ஒன்று தான் ஞாபகம் வருது.
ம் ம்
நேற்று வந்து அங்கே இருக்க பாமக மாவட்ட செயலாளர் எங்களை எதுக்குமே கூப்பிடல, மதிக்கவே இல்லை, பிரச்சாரத்துக்கு நாங்கள் போக மாட்டோம், கட்சி கூட்டணி தர்மத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம், அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு சுயமரியாதை முக்கியம் வேற பேசியிருக்காரு.
ம் ரைட்டு.
அப்படிலாம் பேசிட்டாரு.
ம்
மீடியாவில் வைரலான பிறகு கூப்பிட்டு மிரட்டி ஒழுங்கா அறிக்கை மறுப்பு அறிக்கை கொடு அப்படின்னா லெட்டர் பேடில் மறு இல்லை இல்லை நான் பேசுனதை திருச்சி போட்டாங்க.
இதெல்லாம் தேவையா கோபால் நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போது.
ம் பிரியாணி கன்ஃபார்ம் தான்.
ரைட்டு.
ம்
இந்த நிம்மி மேடம் நமக்கு வந்து நம்ம சைட்ல இருந்து வேலை பார்க்குறாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கண்டென்ட் அவங்களே வந்து எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் தேடுறீங்க, எந்த அப்படி நானே தரேன் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க.
திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து இரண்டு முக்கிய பேச்சாளர்கள் பிரச்சாரத்துக்கு இருக்காங்க. திமுக பொறுத்த வரைக்கும்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன்.
இல்லை
என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க? அவர் வந்து பயங்கரமா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காப்ல.
சரி சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச திமுகவுடைய முக்கிய பேச்சாளர்கள் பிரச்சாரகர்கள் பிரச்சாரத்தில் இருக்க ஸ்டார் பிரச்சாரம்
ஐயா நான் ஒரே ஒரு ஆள் தான் சொல்லுவேன், அது அண்ணன் வந்து மட்டும்தான். அவர் வந்து பயங்கரமா வந்து டிஎம்கே வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. மற்றபடி அவங்கெல்லாம் வந்து மூணாவது பட்சம் நாலாவது பட்சம் தான்.
யாரை சொல்றீங்க?
அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்றேன், அவர் ஒருத்தர் மட்டுமே போதும்.
நோ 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 திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ரெண்டே ஸ்டார் கேம்பெயினர் தான்.
ம் யாரது?
தேர்தல் இல்லாத சமயத்தில் திமுகக்காக உல கடுமையாக உழைக்கிறது வந்து நம்ம கிண்டியில் ஒருத்தர் இருக்கார்ல,
ம் சொல்லுங்க.
ரேஸ் அந்த ஆளுநர் மாளிகையில், அவர் வந்து தேர்தல் இல்லாத சமயத்தில் அவர் பேசுவார்.
ரைட்டு. ம்
இந்த மாதிரி தேர்தல் சமயத்துலலாம் வந்து திமுகக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரே ஆள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மட்டும்தான்.
ரைட்டு.
அவங்க வந்து பேச பேச திமுகவுக்கு ஓட்டு விழுந்துடும். அப்படி தான் வந்து அவங்க டோனே இருக்கும். மழை நிவாரணத்துக்கு வந்த உடனே தட்டில் காசை போடு, உண்டியலில் காசு போடாத அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம். ம்
ஹோட்டல் ரேட்டு ஏறி போச்சுன்னா ஏன் ஹோட்டலில் சாப்பிட்ற, வெங்காயம் ரேட்டு விலைவாசி ஏறி போச்சுன்னா நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், இப்படி தான் உருட்ட வேண்டியது.
அதனால் வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு வந்தோடனே அவங்க வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே வந்து அசோக சின்னத்தை கொடுத்து ஏமாத்தினாங்களா, இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாதியில் எழுந்துச்சு போயிட்டாங்க.
ஆமாம்
இவங்க வந்து அம்மா தாய்மார்களே உட்காருங்க உட்காருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன், வீட்டுக்கு போனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு தெரியுது, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க முடிச்சிடுறேன் அப்படின்லாம் பதறி இருக்காங்க.
ஆமாம், அவங்க பேசுகிற லட்சணம் என்ன அப்படிங்கிறத வந்து அதுக்கு ரியாக்ஷன் உடனே வருது.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க பேசின விஷயம் இருக்குல்ல, அம்பத்தூர் நமக்கே தெரியும், தொழிற்பேட்டை எவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது, சென்னையில் எவ்வளோ வருமானத்தை இது பண்ணிகிட்டு இருக்குன்னு.
அப்படி. ம் ம் ம்
அதை விட அயோத்தி வந்து டெவலப் ஆயிடுச்சு, எங்களுக்கு அங்கே வருமானம் வருது அப்படிங்கிறாங்க.
எந்திரிச்சு மட்டும் போனாங்களே அப்படின்னு நினச்சி இந்த அம்மா சந்தோஷப்பட்டிருக்கணும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இது தேவையில்லாத வேலை, இப்படியெல்லாம் ஏடா கூடமா ஏதாவது பேசி அவங்க வேற ஏதாவது ரியாக்ஷன் தக்காளி முட்டைன்னு எடுக்காம பேசாமல் கிளம்புனாங்களே அப்படின்னு மட்டும் இந்த அம்மா நினச்சி விட்டுருந்துருக்கணும்.
ம் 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 இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி எதிர்வினை வந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து கண்ணியமாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறனால அதோட எந்திரிச்சு போயிட்டாங்க போல இருக்கு.
ம் இதோட விட்டாங்க. ரைட்டு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூட இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டார். எடப்பாடி அவர்களுக்கு பின்னாடி இருந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கல்ல, உண்மையிலேங்க ஐயா யாரா நீ தூக்கிட்டு வாங்கடா அந்த செல்லத்தை அப்படிங்கிற அளவுக்கு தாறுமாறா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க.
எடப்பாடி அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போதே திமுகவை டார்கெட் பண்ணி உதயநிதியையும் ஸ்டாலினையும் மாற்றி மாற்றி டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்
ஃபஸ்ட்டு ஃபோட்டோ காட்ட ஆரம்பித்தார், ஃபோட்டோக்கு அடுத்து டிஜிட்டல் ஸ்க்ரீன் வைக்க ஆரம்பித்தார்.
டிஜிட்டல்
எல்லாம் கேம்பெயின் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்டு யார் ரெடி பண்ணுறாங்கன்னு தெரில, திடீர்னு அவருக்கு வந்து என்ன ஆகி போச்சுன்னு தெரில, இங்கிட்டு விட்டு அங்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டார் ஸ்கிரிப்டை.
நம்ம ஒரே பக்கமே அடி கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி?
பாஜக பாஜகவை அடிக்க ஆரம்பித்தோடனே ரோட் ஷோலாம் யார் யார் வருவா அப்படின்னு ஏற்கனவே வந்து ராமர் கோயில் திறப்பு விழா பற்றி கேட்கும்போது கோயில் கட்டினாலாம் ஓட்டு விழும்னா நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிச்சுக்கிட்டு இருப்பேயா போயா அந்த பக்கம் அப்படின்னு கலாய்ச்சி விட்டார்.
ம்
அடுத்து வந்து ரோட் ஷோலாம் ஓட்டு போட்டாங்கன்னா அப்புறம் அப்படின்னு அவரும் ஒரு மாஸ்க் காமிச்சாப்புல.
ம்
இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, அண்ணாமலை தொண்ணூற்றி எட்டில் உங்களுக்கு சின்னத்தை அறிமுகப்படுத்தி கொடுத்தது நாங்கள் தான், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, அதிமுக எல்லாம் தமிழ்நாடு வளர்ந்துருக்கவே வளர்ந்துருக்காது அப்படின்ட்டு கவுன்சிலராக ஜெயிக்க கூட முடியல, நீ எல்லாம் பேசுறியா எங்களை பற்றி, உன் பாட்டை முப்பாட்டம் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படிங்கிற லெவலுக்கு
ம் ம் இது இது அது இல்லை, அது மாதிரி ஓ அலும்ப பார்த்தவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கே இது.
ஆ அந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. பேசாமல் அடுத்து பிஜிஎம்லாம் போட்டு பாட்டு அந்த போட்டு போட்டுருவாங்க போல இருக்கு.
பாட்டு பின்னாடி போட்டாலும் போடுவாங்க.
ஏற்கனவே வந்து அவர் பேசுனதை வெட்டி விட்டு பிஜிஎம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே சரி ஐடியா கிடச்சிச்சு அப்படின்ட்டுன்னு அந்த பாட்டை எடுத்து கரெக்டாக போட்டுருவாங்க.
ம் ஆமாம்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை, இவரு அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம். தம்பி, அண்ணா திமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்க பாட்டனையே பார்த்த கட்சி. உன்னை போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க. ஆணுவ திமிரல் இப்படி பேசாதப்பா. அண்ணா திமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்காது, ஏற்றம் பெற்றிருக்காது. தொண்ணூத்தி எட்டுல ஊர் ஊரா தாமரை சின்னம் இருக்குதுன்னு காட்டுதே அண்ணா திமுக தான்.
தாமரை சின்னம்னா எந்த கட்சிக்குனே தெரியாது இருந்த காலம். அப்ப அம்மா நாடாளுமன்றத்தில் கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட. அப்பதான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம், பாரதிய ஜனதாக்கு இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மள வழிக்கு பார்க்குறாங்க. ஆக நீங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணால் தான் உங்கள் கட்சி நீங்கள் தலைவராக இருப்பீங்க. ஏன்னா எப்போ வேணாலும் உங்கள் தலைவர் மாற்றலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும். கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அண்ணா திமுக ஒரு க ஒரு மாதிரியான கட்சி, புரிஞ்சுக்கிங்க.
எடப்பாடி முடிஞ்சதா? அவர் பங்காளி ஒருத்தர் தனியாக வந்து பலாப்பழ சின்னத்தில் அங்கே நின்றுட்டு இருந்தாப்புல மனுஷன். அவருக்கு பிரச்சாரம் பண்ணுற இடத்துல சில சம்பவங்கள்லாம் ஒரே சம்பவம் தான் மொத்தமாக முடிச்சிட்டாங்க போலயே.
ரெண்டாயிரத்தி பதினேழு ஜல்லிக்கட்டை ஒடுக்கி ஜல்லிக்கட்டு நாயகன் அப்படின்னு பேர் வாங்கினார்.
ம்
முடித்த உடனே ஒரு வாரம் பத்து நாளில் சிஎம் சீட்டை பிடிக்கிட்டாங்க. போயிட்டு மெரினா பீச்சில் உட்காந்தாரு. தர்மயுத்த நாயகன்னு பேர் வாங்கினார். அப்படியே குறுக்க முறுக்க அப்படியே ஓடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு தர்மத்தின் தலைவன் வாழும் பரதன் அப்படி இப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணி பார்த்தாப்புல, செல்ஃப் எடுக்கல.
ம்
இவரை வச்சுருந்தோம்னா பூனையை மடியில் கட்டி சகனம் பார்க்குற கதை. எடப்பாடி வந்து என்ன பண்ணார், கட்சியை ஆட்டையை போட்டுருவோண்டா, இந்த ஆள் இருந்தால் தானே பிரச்சனை, மொத்த கும்பலி விரட்டி விட்டு விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் பாஜக கூட இங்கிட்ட அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தார். எனக்கு தான் சீட்டு வேணும் அப்படி இப்படின்னாரு. கட்சியில் சின்னம் கிடைக்கல, போட்டியிட முடியாது. பாஜக கூட்டணியில் சுயேட்சையாக போட்டிக்கிட்டார் பலாப்பழ சின்னத்தில்.
ம்
இதுக்கு வீம்புக்குன்னு அஞ்சு கேண்டிடேட்டை சுயேட்சையாக இறக்கி விட்டு அது ஒன்று பண்ணாங்களா.
ஆமாம், அது ஒரு கதையாக போய்கிட்டு இருக்கு.
அதில் வேற ஒருத்தர் வந்து திராட்சை சின்னத்தில் நிற்கிறாராம். அவர் வந்து நான் ஜெயிச்சு வந்தோன்னா நான் கட்சியை மீட்டு தரேன்னு வேற பேட்டி கொடுத்துருக்காரு.
ரைட்டு. ஐயோ, யாரா நீங்கள்?
இப்போ இந்த நிலைமை இப்படி போய்கிட்டு இருக்கு. டெபாசிட் வாங்குவாரா ஓபிஎஸ்ங்கிற நிலைமையில இருந்துகிட்டு இருக்கும்போது தான் அவர் கட்சிக்காக ஒருத்தர் மைக்ரோஃபோன் வச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்
பேசும்போது பார்த்தா பக்கத்தில் உட்காந்து ஒரு பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கான்னு கூட மதிக்காமல் ஒரு நாய் வந்து அவ்வளோ கிளம்பிட்டு இருக்குது. இந்த ஆள் பேச்சை நிப்பாட்டினோன்னா அது நிப்பாட்டிக்குது, இந்த ஆள் ஆரம்பிச்சா அதுவும் ஆரம்பிச்சுக்குது. பாவம் பிரச்சாரம் கூட பண்ண விட மாட்டாங்க.
பாவத்தை ஏற்கனவே கட்சியில தான் இடம் கொடுக்கல, பிரச்சாரம் பண்ணுறதுக்காவது விடுங்கடான்னு பார்த்தா இதுகளும் சதி பண்ணுதே அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்கு.
ம் டெபாசிட்டாக வாங்க விடுவாங்களா இல்லை அதுவும் இல்லாமல் சொல்லுவாங்களான்னு தெரியல. இந்த அமைதி படத்தில் அமைதிப்படை படத்தில் மணிவண்ணன் சொல்லுவார், ஊட்டிக்கு தனியாக தான் போகணும் போல இருக்கு அப்படின்னு.
ம்
அதே மாதிரி தான் ஓபிஎஸ் கரவேட்டை காட்டு கரவேட்டி கட்ட விட மாட்டாங்க போல இருக்கு.
ரைட்டு. ம் உடலை
என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்காங்க.
நிறைய கணக்கெடுப்புலாம் நிறைய நடந்துருச்சு ஏற்கனவே. வந்து யார் எந்த இடத்துல எவ்வளோ ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கணக்கெடுப்புலாம் அது என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த தேர்தல் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து இந்த சர்வே அப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த கோலாகலமாக கொண்டாட்டமாக பண்ணுவாங்க.
ம் ஆமாம், அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி, இந்தா போடு, நீ ரெண்டு வச்சுக்கோ, இந்தா நீ நாற்பது, இந்தா நீ புடி அப்படின்னு.
கைக்கு வந்ததை எடுத்து போ இல்லை கைக்கு கைக்கு வந்தது வாய்க்கு வந்ததெல்லாம் போட்டு இதான் வந்து கருத்து கணிப்பு, நான் இத்தனை லட்சம் பேர்கிட்ட கேட்டேன் அத்தனை லட்சம் பேர்கிட்ட கேட்டேன் அப்படின்வாங்க.
ம்
இதில் வந்து இந்த சர்வே எடுக்கிறது அப்படின்னா வந்து அதுக்கு நீல்சன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ரொம்ப ஃபேமஸான நிறுவனம் இந்தியாவில்.
ரைட்டு.
இந்த எலெக்ஷன் சம்மந்தமாக வந்து என்டிடிவி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
தலைவன் பிரணாவ் ராய் அவர் தான் வந்து மாஸ் காட்டுவாப்பில், அவர் தான் வந்து இதை கண் இது பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து இந்த கும்பலில் கோவிந்தா போட ஆரம்பித்தோடனே தலைவன் என்ன பண்ணிட்டாப்புல, வேணாண்டா அப்படின்னு ஒதுங்கினாப்புல. இன்றைக்கி வந்து என்டிடிவிலேருந்தே மொத்தமாக கலந்துக்கிட்டாப்புல, அவர் போயிட்டாப்புல.
ம்.
ஸோ அதனால் இந்த சர்வேலாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும்போது ஏசி நீல்சன் வந்து அவங்க டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு ஊடகத்தோடு சேர்ந்து நடத்தியிருக்காங்க.
ம்.
இந்த டைனிக் பாஸ்கர் யார் அப்படின்னா, கொரோனா காலத்தில் ஊடகத்தில் வந்து மறைக்கப்பட்ட உயிரிழப்புகளை பதிவு பண்ணாங்க.
ம்.
மக்கள்கிட்ட இவ்வளோ உயிரிழப்புகள் இருக்குது, கொத்து கொத்தா பிணங்கள் இருக்குது, கும்பலாக போட்டு எரிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மைகளை மக்கள்கிட்ட பதிவு பண்ண ஒரு ஊடகம் ஹிந்தி பிரிண்ட் மீடியா.
உண்மையை எடுத்துட்டு போய் சேர்த்த விஷயம். ம்.
இதுக்காக ஒன்றிய அரசின் ஏவல் படைகளால் சோதனை செய்யப்பட்ட ஊடகம்.
அது வழக்கம் போல தெரிஞ்சாதானே, நமக்கு உண்மையை சொன்னாதான் எப்பவுமே பிடிக்காதே.
அவங்க வந்து இந்த நீல்சன் கூட சேர்ந்து வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த சர்வேக்களுடைய பித்தலாட்டம் எப்படி இருக்கும்னா, டைம்ஸ் நோவுக்கு வந்து ஒரு சர்வே ஒரு கம்பெனி எடுத்து கொடுக்கும், அதே கம்பெனி வேற ஒருத்தர்கிட்ட டைப் பண்ணும், அவங்கள்ட்ட வேற நம்பர் இருக்கும்.
ம்.
அடே ரெண்டுமே நீங்கள் தாண்டா எடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் தெரியாது
அதெல்லாம் கிடையாது. ஒரே இதை கொடுத்தோம்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. இல்லை வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா.
அப்படின்னு இருப்பாங்க. அந்த வகையில் வந்து இந்த சர்வே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து நம்பிக்கைக்குரிய நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு ஊடகமாக இருக்குது, அந்த நிறுவனங்களாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களுடைய கருத்து கணிப்பின்படி இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தி தலைமையேற்றிருக்கும் காங்கிரஸ் கட்சி, பிரதமர் வேட்பாளர் அவர் தான், கிட்டத்தட்ட அவர் தான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது அந்த இந்தியா கூட்டணியுடைய கணக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி இந்தியா கூட்டணி வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் முந்நூற்றி இருபத்தாறு இடங்கள் பெறும்.
ம்.
தென்னிந்தியாவில் மொத்த சீட்டும் இந்தியா கூட்டணிக்கு தான்.
ம். இந்தியா கூட்டணிக்கு தான்.
ஏற்கனவே தமிழ்நாடு வாச அவுட் ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
நாற்பது ஜீரோவா?
கேரளாலே அடிக்க மாட்டாங்க, ஆனால் கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் அவங்களுக்குள்ளே பங்காளி சண்டை போட்டுக்குவாங்க, முடிஞ்சிடும்.
ரைட்டு. ம்.
கர்நாடகாவில் இப்போ ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அங்கேயும் வந்து பிரச்சனை. இப்படி சவுத் இந்தியா ஃபுல்லாக கேப்சர் பண்ணி மொத்தம் ஒரு முந்நூற்றி இருபத்தாறு இடங்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் ஒரு இருபத்தி மூணு இடம், அந்த மற்றவர்கள் யாருன்னு வேற தெரில.
அந்த மற்றவர்கள்லாம் விடுங்க, மெயினுக்கு வாங்க.
இந்த மாயாவதி மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
என்னங்க ஐயா?
ரிசர்வ் பேங்க்ல இருக்கவங்களுக்குலாம் இப்போவே வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனால் நூற்றி தொண்ணூற்றி நாலு சீட்டு தான் வருங்கிறாங்க. என்ன
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாவம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். சரி ரைட் ஓகே.
அவரை விட நீங்க ரொம்ப வருத்தமா இருக்கீங்க போலயே.
இந்தியாவில் வந்து அதிக ஆண்டுகள் வந்து பவரில் இருந்த ஒரு மனுஷன்னா அவர் மட்டும்தான்.
ம்.
உலக வரலாற்றில் கூட சொல்லிக்கலாம்.
ரைட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து குஜராத் முதல்வராக அவர் பதவி ஏற்றார்.
ம்.
அதுலேருந்து இப்போ வரைக்கும் பவரில் இருந்துக்கிட்டு இருக்கார். பவர் பிடிங்கிட்டா, ஃபீஸை பிடிங்கிட்டா தலைவன் என்ன ஆவாப்லன்னு தெரியல. அதுதான் வந்து இருக்குது.
ரைட்டு. வழக்கம் போல சொல்லுவாங்கல்ல.
இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து நான் மக்கள்கிட்ட டைனிக் பாஸ்கர் எடுத்தது, அவங்களுடைய கருத்து கணிப்பு தான், நம்மளுடைய முடிவு இல்லை.
ம்.
அது என்னவா ஆகுது அப்படிங்கிறத முருகன் அவர்களுடைய கருத்தின்படி ஜூலை நாலாம் தேதி தெரியும்.
ம். ரைட்டு.
ம்
ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறதெல்லாம் அடங்கிரும்னு. அது மாதிரி இங்கே போனால் மொத்தமாக எங்கெங்கெல்லாம் அடங்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன மாதிரி ஜூலை நாலு பார்த்துக்கலாம்.
ம்
அது போக வந்து வரமாட்டேன் ரொம்ப நாளாக நான் வந்து ரோட் ஷோ ரோட் ஷோன்னு சொல்லி அது கேன்சல் ஆகி ஒரு வழியாக வந்துட்டாப்புல போலையே, வரமாட்டேன் வரமாட்டேன்னு.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரத்தை மூன்று முறை பிளான் பண்ணி தள்ளி வச்சுட்டாங்க.
ம்.
கோயம்புத்தூருக்கு வரணும் அப்படின்னு அவரை கேட்டுக்கிட்டாங்க. சிவகங்கையில் பிரச்சாரம் பண்ணணும், இதுதான் வந்து அமித்ஷா கிட்ட வைக்கப்பட்ட கோரிக்கை. ஆனால் திரும்ப கோயிலுக்கு போயிருக்காரு, சிவகங்கையில் பிரச்சாரம் பண்ணல. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க கேண்டிடேட் மேலே பாஜகவுடைய கூட்டணி கட்சி தேவநாதன் அவரு மேலே வந்து நிதி மோசடி இருக்குது, சீட்டிங் சீட்டு கம் சீட் கம்பெனியை வச்சு ஃப்ராடு, சீட்டிங் ஃப்ராடு, அதனால் அவரை இது பண்ணியாச்சு.
எதுக்கு? ம்.
அண்ணாமலைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு அண்ணாமலை தோத்துட்டா இல்லை டெபாசிட் அவுட்டா ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மோடிக்கும் அமித்ஷாக்கும் முட்டிக்கிச்சு.
ம். ம்.
அதனால தான் அமித்ஷா வராமல் மோடி வந்துட்டு போயிட்டார்.
என்னங்கய்யா, என்ன புது ஒரு கதையாக சொல்கிறீங்களே.
அப்படி தான் சொல்கிறாங்க.
ரைட்டு.
அமித்ஷா அங்கே வரல, அதனால தான் அவர் வந்து மதுரையில் ராமசீனிவாசன், அங்கிட்டு வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேர்த்தோட முடிச்சுக்கிட்டார்.
ம்.
ராமசீனிவாசனும் பொன் ராதாகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேர்த்தோட முடிச்சுக்கிட்டாரு.
ம்.
பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வாகன பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, ரோட் ஷோவெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாரு. இப்படியே முடிச்சுக்கிருக்காங்க. மற்றபடி இந்த காலி கூட்டம், ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்லாம் வந்து பண்ணாமல் விவரமாக நம்ம லெவல் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு கரெக்டாக வந்து போயிட்டார்.
ம். வேலையை மட்டும் முடிச்சுட்டு போயிட்டாப்புல.
அசிங்கப்படாமல் தப்பிச்சுக்கிட்டாப்புல அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
வேற எந்த லிஸ்ட்டும் இல்லைல்ல இன்னைக்கு? சம்பவங்கள் வேற கோமாளித்தனங்கள் எதுவும் இல்லை.
இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அது முன்ன என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோக்களில் பேசிக்கோம்.
ரைட்டு. ம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.